அதானி குழுமத்தின் மீது அமெரிக்க பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் குற்றஞ்சாட்டிய விவகாரம் இந்திய அரசியல் மற்றும் தொழில்துறை உலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மின்சார ஒப்பந்தங்களை உறுதி செய்ய பல மாநிலங்களின் மின்துறை அதிகாரிகளுக்கு, குறிப்பாக ஆந்திரா மாநில அதிகாரிகளுக்கு அதிகபட்ச லஞ்சத் தொகை வழங்கியதாக கூறப்படுகிறது. இது இந்திய அரசியலில் தனித்துவமான சிக்கல்களை உருவாக்கியுள்ளதுடன் சர்வதேச அளவிலும் இந்தியாவின் தொழில்துறை நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகிறது. குற்றச்சாட்டு விவரிக்கப்படுவது என்ன? SEC இன் குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் மின்சார ஒப்பந்தங்கள், மின் உற்பத்தி மற்றும் சூரிய சக்தி பயன்பாட்டுக்கான ஒப்பந்தங்களில் முறைகேடுகள் நடைபெற்றன. லஞ்சத் தொகை ரூபாய் 2000 கோடி அளவுக்கு லஞ்சம் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் ரூபாய் 1750 கோடி மட்டும் ஆந்திர மாநில அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டது என தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்புடைய நபர்கள் ஜெகன் மோகன் ரெட்டி ஆட்சியில் இருந்தபோது இந்த ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டன. SEC இக்குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தது மட்டுமல்லாமல் அதில் குறிப்பிட்ட தனிநபர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் நேரடியாக தொடர்பு இருப்பதை குறிப்பிடுகிறது. ஆந்திர அரசியல் விவகாரத்தின் தாக்கம். சந்திரபாபு நாயுடுவின் நிலைப்பாடு. ஆந்திராவின் தற்போதைய முதல்வராக இருக்கும் சந்திரபாபு நாயுடு இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக சட்டசபையில் சில முக்கியமான கருத்துக்களை முன்வைத்துள்ளார். தகவல் சேகரிப்பு, உண்மைகள் முழுமையாக வெளிவரவில்லை என அவர் குறிப்பிட்டார். அதிகாரிகளின் செயல்பாடு, ஜெகன் ஆட்சியில் நடந்த செயல்பாடுகள் ஆந்திராவின் நற்பெயரை களங்கப்படுத்தியதாக அவர் கண்டனம் தெரிவித்தார். மக்களுக்கு உறுதி, மக்கள் நம்பிக்கையை நிலைநிறுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுதியளித்தார். பாஜக தெலுங்கு தேசம் கூட்டணி. சந்திரபாபு நாயுடுவின் தமிழகம் மற்றும் இந்திய அரசியல் வரலாற்றில் பாஜகவுடனான கூட்டணி முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போது அவருடைய நிலைப்பாடு தேசிய அளவில் பாஜக தெலுங்கு தேசத்தின் உறவை சீர்தூக்கவோ பாதிக்கவோ வாய்ப்புள்ளது. ஜெகன் மோகன் ரெட்டியின் ஆட்சி மீதான குற்றச்சாட்டு. சூரிய மின்சார ஒப்பந்தம். 7 ஜிகாவாட் சூரிய சக்தியை வாங்கும் ஒப்பந்தம் இந்தியாவின் மற்ற மாநிலங்களின் அளவை விட மிகப்பெரியது. இதற்கான காரணமாக அதானி குழுமத்தால் கொடுக்கப்பட்ட லஞ்சம் மூலம் ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டது என கூறப்படுகிறது. அசாதாரண நடவடிக்கைகள். ஜெகன் ரெட்டியின் நேரடி தொடர்பு கேள்விக்குறியாகிறது. அமெரிக்க அதிகாரிகள் அதானி குழுமத்தின் மற்றும் ஆந்திர அதிகாரிகளின் சந்திப்புகளை பதிவு செய்துள்ளனர். விவகாரத்தின் பல்முக தாக்கங்கள். அரசியல் ரீதியான தாக்கம். தேசிய அளவில் அச்சம். இந்த விவகாரம் பாஜக கூட்டணியின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. பிரதிபலிப்பு. தமிழகம், கர்நாடகா போன்ற மாநில அரசியலிலும் இதன் தாக்கம் இருந்தே தீரும். தொழில்துறை நம்பகத்தன்மை. சர்வதேச அளவில் பாதிப்பு. இந்தியாவின் தொழில்துறை மற்றும் பொருளாதார வளாகம் சர்வதேச லஞ்ச குற்றச்சாட்டால் பாதிக்கப்படுகின்றது. அதானி குழுமத்தின் மீது நிழல். அதானி குழுமத்தின் நம்பகத்தன்மை மீண்டும் கேள்விக்குறியாகியுள்ளது. நீதிமன்ற நடவடிக்கைகள். ஆளுநர் மற்றும் மத்திய அரசு தலையீடு. மத்திய அரசின் பாஜக ஆட்சி இதை எவ்வாறு சமாளிக்கிறது என்பது முக்கியமானதாய் இருக்கிறது. சம்பந்தப்பட்ட வழக்குகள். இந்திய நீதிமன்றங்களும் அமெரிக்க நீதிமன்றங்களும் இவ்விவகாரத்தில் மூல தீர்வை செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சூரிய சக்தி கொள்முதல் ஒப்பந்தங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது.
ஆந்திர அரசின் முன்னாள் அதிகாரிகள் மீதான நடவடிக்கைகள் அரசியல் சீர்திருத்தங்களை தூண்டும். இந்த விவகாரத்தின் பின்னணி இந்தியாவில் மேலும் பொது நலவழிகள் கொண்ட அரசியல் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.